உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசுவ வருடம் புரட்டாசி மாதம் கும்ப ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 17 செப்டம்பர் 2025 முதல் 17 அக்டோபர் 2025 வரை. என்ன கும்பராசி அன்பர்களே, என்னத்தை சொல்ல சொல்கிறீங்க? ஏழரை நாட்டு சனியில் இருக்கிறீங்க. ஏதோ கொஞ்சம் அறிவு வேலை செய்யுது. ஏதோ ஏதோ பக்கத்தில் இருந்து ஏதோ இது கெஞ்சி கூத்தாடி ஒரு கொஞ்சம் பணத்தை கொண்டு வர்றீங்க. குடும்பம் வரவுக்கு மீறி செலவில் போயிட்டுருக்கு. தலையில் ஃபுல்லாக அரிப்பு, உடல் அரிப்பு, ஸ்கின் அலர்ஜி, தலையில் ஸ்கின் அலர்ஜி, பொடுகு தொல்லை, பண அரிப்பு, முயற்சி அரிப்பு, சொத்து சுகம் கையை விட்டு போயிடுமோன்ற அந்த அரிப்பு, பிள்ளைகள் நல்வாழ்வு அது சம்பந்தப்பட்ட அரிப்பு, திடீர் அதிர்ஷ்ட சம்பந்தப்பட்ட அரிப்பு, இப்படி பல அரிப்புகள் தலையில். இத்தனையும் வெளிக்காட்டாமல் எல்லாருக்கிட்டையும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. எவ்வளோ அடி வாங்கினாலும் தாங்கடா ரொம்ப நல்லவன்னு என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு, ரொம்ப நல்லவன்னு உங்களை சொல்லிட்டாங்கன்னு சில பேர் எல்லாத்தையும் அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்படியே வச்சுக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே 8ன்ற தொகை வருது. அதுதான் ஒரு புத்துணர்ச்சி உங்களுக்கு. 17 செப்டம்பர் 2025 அன்று 8 என்ற தொகையும், 18 செப்டம்பர் 2025 அன்று 5 என்ற தொகையும் வருகிறது.
காணத் தவறாதீர்கள். ஜாதக வெற்றி அடைவது எப்படி?
லக்னத்திற்குத்தான் கற்களை அணிய வேண்டுமே தவிர ராசிக்கு கற்களை அணியக்கூடாது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பயனில்லை.
உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்பட, குழந்தை பாக்கியம் ஏற்பட, வெளிநாடு செல்ல, தரித்திர நிலையிலிருந்து வெளிப்பட, கடனை திருப்பி அடைக்க ஒரே மா மருந்து பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலரின் பின்புறத்தில் மூலிகை கலந்த யோக ரத்தினங்கள் அணிவது ஒன்றே. பிறகு 19 செப்டம்பர்லேருந்து 21 செப்டம்பர் கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் லடாய் வருது, கொஞ்சம் சண்டை வருது, பிரிஞ்சிடலாமான்ற அளவுக்கு ஒரு சண்டைகள் வருது. மீண்டும் அது அதிகமாகுது. 21 செப்டம்பர்லேருந்து 24 செப்டம்பருக்குள்ளே மீண்டும் வந்து பிள்ளைகளால் பிள்ளைகளை விட்டு பிரிவினை, மனைவி விட்டு பிரிவினை, காதலியை விட்டு பிரிவினை, லிவிங் டுகெதர் விட்டு பிரிவினை, அதுவும் இப்போ வந்து ஆகிப்போச்சு. காலை எங்கே போச்சு சாமி? ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு வந்துருச்சு.
காலையில் கல்யாணம் பண்ணுறான், மத்தியானம் டின்னருன்றான், நைட்டு டைவர்ஸ்ன்றான். ஒரே நாளில் மூணுத்தையும் முடிக்கிறான் சாமி. ஒரு படம் மாதிரி ஆகி போச்சு இன்றைக்கி மனித வாழ்க்கை. எல்லாருக்கும் கிடையாது, ஒரு 20% 10% அப்படி இருக்கிறாங்க. அவங்களுக்கும் சேர்த்து சொல்லணும் இல்லை. பிறகு 2 அக்டோபர் 2025 வரலும் ஷேரு, ஸ்பெகுலேஷனு, கொடுக்கல் வாங்கல், கடன் வாங்கி கடன் கொடுக்கறது, மறுகடன், இதில் தான் வண்டி ஓடிச்சு. 2 அக்டோபருக்கு மேலே கொஞ்சம் பெரிய மனிதர்கள் மூலமாக சில ஹெல்ப்பு, உதவிகள் வந்துக்கிட்டே இருந்தது. என்ன இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் காமம் அதிகமாகவே இருக்குது. அது மனைவி மேலேயும் இருக்குது, எதிர்பாலினத்து மேலேயும் இருக்குது, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இருக்குது. இப்போது 9 அக்டோபர் 2025க்கு அப்புறமா அந்த காமத்தினாலே சில அசிங்க அவமான மானபங்கத்தையும் சந்திக்க வேண்டியது இருக்குது. பார்த்துக்குங்க. குடும்பத்தில் பலவிதமான குழப்பங்கள் வரும். பெண்ணாலேயும் வரும், பணத்தாலேயும் வரும், செலவினங்களாலேயும் வரும், சண்டைனாலேயும் வரும். தொழில் சண்டை வருது, முயற்சி சண்டை வருது, காது மூக்கு தொண்டையில் பிரச்சனை வருது, சகோதர சண்டை வருது, உத்தியோக சண்டை வருது, உங்கள் உயரதிகாரியால் வந்து சண்டை வருது. நீங்கள் நல்ல மாதிரி பேசினாலும் அவன் வந்து தப்பாகவே புரிஞ்சுக்கிறான் உங்களை. இத்தனைக்கும் நடுவில் அப்பப்போ கொஞ்சம் அறிவுன்ற லைட் உங்கள் மூளையில் அடித்து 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 ஃப்ளாஷு உங்களை காப்பாற்றிக்கிட்டே வருது. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து பலன் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் இப்படிப்பட்ட ஏழரை நாட்களில் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும்.
அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்ட நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact
Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772.
Contact 9952959962, 9840957612.
Website www.srimehro.org.